உடம்பெல்லாம் எரிவு, முரசுல குத்துவலி, தலைக்குத்து.
முரசுல குத்துவல்
ஓ, ஆணி அடிச்சு இருக்கிற மாதிரி இருந்துச்சு இந்த வலது பக்கம்.
இயேசுவின் நாமத்தில். எவ்வளோ காலம்?
3.5 மாதம்.
வேற என்ன சொன்னீங்க? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பொல்லாதாவியே வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. அவயவங்களை விட்டு வெளியேறு, சரீரத்தின் விட்டு வெளியே வா. உன்னை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். இவளுக்குள்ளே இருந்து இவளை வேதனைப்படுத்த முடியாது. இப்பொழுது உன் கிரியைகள் அழிந்து போவதாக. இந்த சரீரத்தில் இருக்கிறதான எல்லா எரிவும் இப்பொழுது நீங்கி போவதாக. லீவ். பாருங்க, இப்போ தலையில் அந்த நோய் இருக்கான்னு.
இல்லை, கோது மாதிரி இருந்துச்சு.
கூலாக இருக்கு, இல்லாட்டி அப்படி இருக்கா?
இருந்துச்சு. என் உடம்பெல்லாம் எரிவு.
பாருங்க, இப்போ எரிவு இருக்காது பாருங்க.
இல்லை, உடம்பு எரிவு இல்லை. ஓ,
நீங்கள் ஆண்டவராக இயேசுல நம்பிக்கையோடு வந்தீங்க, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்தார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரியம்மா, இது எப்படி இருக்கு?
இது கொஞ்சம் லேசாக இருந்துச்சு.
இல்லாட்டி என்ன செய்யும்?
இந்த முரசிக்குள்ளே ஆணி அடித்து இருக்குன மாதிரி சாப்பிட இப்போ கொஞ்சம் லேசாக இருக்கு.
இப்போ In Jesus' name, now, in Jesus' name, I speak healing now. Amen. பாருங்க, இப்போ
இப்போ கொஞ்சம் நல்லா. முதல்ல கதைச்செல்லாம் வாயை ஆட்ட இல்லாது, சாப்பிட இல்லாது. 3.5 மாதமாக அந்த சோறு வந்து மிஷினில் அடித்து தான் குடிச்சிடாது.
வாயை நல்லா திறந்து பார்ப்போம். முதல்ல இப்படி திறப்பீங்க?
இல்லை, திறக்கவும் இல்லை, கதைச்சவும் இல்லை.
திறக்க மாட்டீங்க. ஆண்டவர் நல்லவர். சரி, கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.